Friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe ஒரப்படை. இது adai dosaன்னு சொல்லலாம், ஒரப்படைன்னு சொல்லலாம். இது ஒரு ஃபேமஸான டிஷ் கும்பகோணம் சைடில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி இதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போது ரெண்டு டம்ளர் நீங்கள் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க, ஒன்றரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க, அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் இதோட மெஷர்மெண்ட். இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகா தேவை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, நாலு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முருங்கை பூவும் முருங்கை இலையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு நம்ம மாவு எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற வச்ச இந்த துவரம்பருப்பை அரிசி எல்லாத்தையும் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதில் இந்த காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணி இந்த சோம்பு பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா adai dosaiக்கு நல்லா இருக்காது. கொர கொரன்னு அரைச்சாதான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றின பிறகு நீங்கள் அரிஞ்சு வச்ச வெங்காயம், முருங்கை இலை, அடுத்தது முருங்கைப்பூ, அப்புறம் கருவேப்பிலை, தேவையான பெருங்காய பவுடர், அப்புறம் தேங்காய் நான் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் தேங்காவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் அரை மணி நேரம் கழித்து ஒரு தோசைக்கல்லில் இதை நல்லா சின்னதாக adai மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் நல்லா இது வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு தான் இந்த அடையை சுடணும். ஹையாக வச்சா தீஞ்சு தான் போகும், வேகாது. பட் நீங்கள் லோவான ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் நல்லா adai சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா வேக வேக நல்லா லைட்டாக எண்ணெய் விட்டு விட்டு நல்லா சுட்டுடுங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், ஹெல்த்தியான டின்னருன்னு கூட சொல்லலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து கோகோனட் சட்னியும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை சர்க்கரை வச்சு கூட சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரை கூட வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரப்படை ரொம்ப ஃபேமஸான ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.